ஆண்டு நவம்பர் மாதம் பெரும் அடமழை மட்டக்களப்பிலே தொடர்ச்சியாக அடமழையின் காரணமாகவும் நாட்டிலே ஒரு சைக்ளோன், ஒரு சூறாவளி வரும் அபாயம் இருக்கின்ற அறிவித்து அறிவித்தல் கொடுக்கப்பட்ட நிலையிலே மாவட்டம் முழுவதும் வெள்ளம் மற்றும் மழையின் காரணமாக சில ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கு. உண்மையிலே ஊடகத்திலே சில செய்திகள் வந்திருந்தது, மக்கள் வெள்ளத்தால் பெரும் பாதிப்பினால் அவஸ்தைப்படுறார்கள் என்று. உண்மையிலே வெள்ளம் என்றது இன்றுதான் அதிகளவாக வெள்ளத்தினால் பாதிப்பு என்றால் இன்றிருந்து தான் அதிகமாக அது ஆரம்பமாகும். நேற்று முந்த நாளெல்லாம் கூடிய மழை வந்ததின் காரணமாக வளவுகளுக்குள்ளே தண்ணீர் இருக்கும், இப்படியான பிரச்சனை தான் இருந்தது. அந்த வேளையை இன்று மட்டக்களப்பு மாவட்டம் முழுவதும் அரச நிர்வாகங்கள், அரச ஊழியர்கள் தங்களுடைய கடமைகளை, தங்களுடைய பணிகளை சிறப்பாக செய்து கொண்டு வருகிறார்கள். நாங்களும் அதுக்கு எங்களால் முடிந்த உதவிகளை வழங்கி கொண்டு வருகிறோம். காலையிலே இன்று மண்முனை தென்னிலைப்பற்று பிரதேசத்திலே பெரிய கல்லாறு மோத்துவாரம் வெட்டுவதற்கான ஏற்பாடுகள் நடந்தது. மட்டக்களப்பு மாநகர சபை எல்லைக்குள்ளேயும் மாநகர சபை ஆணையாளருடன் இணைந்து சில வேலை திட்டங்கள் மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான ஏற்பாடு நடந்து கொண்டிருக்கு. மிக முக்கியமாக கிரான் வாழைச்சேன பிரதேச சபை பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட பிரதேசங்களிலே கூடுதலாக போக்குவரத்துக்கான பாதிப்புகள் ஏற்படுவது இந்த பிரதேசத்திலே தான். அந்த வகையிலே பிரதேச சபையும் கிரான் வாழைச்சேன பிரதேச சபையும் வாழைச்சேன பிரதேச செயலகம், கிரான் பிரதேச செயலகம், அதிலே இருக்கும் பிரதேச செயலாளர்கள் மற்றும் கமிஷனர் உட்பட செயலாளர் உட்பட அனைவரையும் இணைத்து இன்று இந்த பிரதேசத்திலே இருக்கும் நிலவரங்களை பற்றி நாங்கள் தற்பொழுது ஆராய்ந்திருந்தோம். அந்த வகையிலே தேவையான போக்குவரத்து ஒழுங்குகள் செய்யப்பட்டிருக்கு. கிண்ணியடியிலே இருந்து பிரம்படி தீவு, இந்த ரெண்டு பிரதேசங்கள் கிண்ணியடிக்கும் பிரம்பதி பிரம்படி தீவுக்கும் இடையில போட் சேவை இன்று தொடக்கம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. அந்த பிரதேச செயலாளரால் அந்த போக்குவரத்து சேவை ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அந்த பிரதேசத்தில் இருக்கும் கிராம அபிவிருத்தி சங்கங்கள் மற்றும் கிராம சேவையாளருடன் இணைந்து அந்த சேவை ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. அத்தோட கிரான்லிருந்து புலிப்பாஞ்சக்கல் வரைக்கும் பிரதேச செயலாளரால் ரெண்டு போட்ஸும் ஆமியால் ஒரு போட்டும் தற்பொழுது ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. அந்த அடி அந்த அடிப்படையிலே கிரான் பிரதேசத்திலே தேவையான போக்குவரத்துக்கு அவசர தேவைகளுக்கு மட்டும்தான் இதை பயன்படுத்தலாம். அவசரம் இல்லாத தேவைகள் அனைவருக்கும் ப பிரயாணம் செய்யக்கூடிய வகையாக உடனடியாக ஏற்பாடுகள் செய்வது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அவசர தேவைகளுக்கு தான் இப்பொழுதுக்கு போக்குவரத்து ஏற்பாடு செய்யலாம். அந்த வகையிலே மக்களும் இந்த போக்குவரத்து சேவையை பயன்படுத்தும் பொழுது அவசரமான தேவைகளுக்கு பயன்படுத்தினால் பொருத்தமாக இருக்கும். நாங்கள் அங்கிருந்து இங்கேயும் இங்கிருந்து அங்கேயும் பயன் சும்மா போயிட்டு வாரதுக்கு பயன்படுத்தாமல் அவசரத்துக்கு மட்டும் பயன்படுத்தினால் பொருத்தமாக இருக்கும். அதே போல சந்திவெளி இருந்து திகிலிவட்டைக்கும் ரெண்டு சேவைகள், போட் சேவைகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அந்த வகையிலே நான் நினைக்கிறேன் தற்பொழுது செய்யக்கூடிய போக்குவரத்து சேவைகள் அனைத்தும் பிரதேச செயலாளர்கள், பிரதேச சபை மற்றும் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் யூனிட் இணைந்து செய்திருக்கிறார்கள். நாங்கள் அந்த சேவைகள் பற்றி ஆராய்வதற்கு தான் வந்திருக்கிறோம். அத்தோடு சேர்த்து பிரம்படி தீவு பிரதேசத்திலிருந்து இடம்பெயர்ந்து வருவதற்கு தீர்மானம் எடுத்தால் அதுக்கான முன்னாயத்தங்களும் செய்யப்பட்டிருக்கு. அவங்களுக்கு தேவையான பாடசாலையிலே அவங்களுக்கு தங்குறதுக்குரிய ஏற்பாடும் மற்றது உணவு வசதிகளும் ஏற்பாடு தேவைப்பட்டால் இடம்பெயர்ந்து வந்தால் அது செய்வதற்கான ஏற்பாடுகள் பிரதேச செயலாளர் தயார் நிலையை வைத்திருக்கிறார். அதே போல நாசவன் தீவு பிரதேசத்திலேயும் அந்த பிரதேசத்திலே போக்குவரத்துக்கு தேவைப்பட்டால் ஏற்பாடுகள் அனைத்தும் செய்யப்பட்டிருக்கு. நான் நினைக்கிறேன் முந்தினாரும் மற்றும் சந்தனமடு ஆறும் வெள்ளப்பெருக்கம் எடுத்தால் இன்னும் பாதிப்பு வரலாம். அந்த வகையில் எல்லா முன்னாயத்தங்களும் தயார் நிலையில் இருக்கின்றதை இந்த இடத்தை சொல்ல வேணும். அத்தோடு மட்டக்களப்பிலே போரதீவு பற்றிலேயும் வேத்துச்சேனை, பதினாறாம் கலோனி, ராணமாடு போன்ற பிரதேசங்களிலேயும் மக்கள் இடம்பெயர்ந்து வருவதற்கு தயாராக இருந்தால் அவங்களுக்கான தங்கும் வசதிகளும் உணவு வசதிகளும் பிரதேச செயலாளருடன் பேசி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. இன்று கல்லாத்திலேயும் மட்டக்களப்பு நகரத்திலேயும் வாகரிலேயும் முகத்துவாரம் ஒரே நாளிலே மூன்று இடங்கள்லேயும் வெட்டினதால் தண்ணி கொஞ்சம் வீடுகளிலே நிரம்பி இருக்கிற தண்ணி குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நேற்று ரெண்டு நாட்களுக்கு முன்பாக இந்த முகத்துவாரத்தை வெட்டுவதற்கான ஏற்பாடுகள் செய்ய சொல்லியிருந்தாலும் கூட நிலத்தடி தண்ணி இல்லாமல் கோடை காலத்திலே தண்ணி நிலத்தடி தண்ணி வத்தினால் குடி தண்ணி அபாயம் வரும் காரணத்தினால் வெள்ளம், அதாவது தண்ணி உடனடியாக மக்கள் எதிர்பார்த்த வகையாக இந்த முகத்துவாரத்தை வெட்ட முடியாது என்று விஞ்ஞானபூர்வமாக ஆராய்ந்து சில அதிகாரிகள் சொன்னதால் இன்றுதான் அதுக்கான அனுமதி கிடைத்து அது செய்யப்பட்டது. இதிலே எல்லா அரசு அதிகாரிகளும் தங்களுடைய முழுமையான கவனத்தை இந்த விடயத்திலே இந்த வெள்ள கால பகுதியிலே செலுத்தி மக்களுக்கான சேவைகளை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தளவிலே இன்னும் நிர்வாக ரீதியாக பெருமளவாக புதிய அரசாங்கத்தினுடைய வேலைத்திட்டங்கள் ஆரம்பிக்காத நிலையிலே மட்டக்களப்பிலே நாங்கள் தமிழரசு கட்சியை சேர்ந்த நாங்கள் இந்த பணியை பொறுப்பெடுத்து முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறோம். நன்றி. அது காணாது. அதான் இப்போ அவங்களோட கம்ப்ளைண்ட் என்றால் ஒரு போட்டை காணான்றதான் அவங்களோட கம்ப்ளைண்ட் இருக்கு.
இப்போ எங்கிட்ட என்னன்னா சார், இந்த கிரான் இருந்து தீவா இங்கே இது தானே சார், அதுக்கு ரெண்டு போடும் இப்போ ஓடையில சொல்லி இங்கே வாழ்க்கை பெட்ரோல் இன்னைக்கு கொஞ்சம் அது நாற்பது நிமிஷம் எடுக்கிறா.
ஆ தெரியுமா?
அப்போ மூணு ஓடினா தான் கொஞ்சம் வராது. இவங்களுக்கு தொடங்கிட்டாங்க.
அமைச்சர்.
உனக்கு.
அப்ப அப்படி ரெண்டு மூணு போட் எடுத்து நாங்க ஒரு ஊருக்கு முண்டு விடையிலாதா?
ஆனா இப்ப டிஎம்சியோட கதைச்சேன் நான்.
அது பின்னாடி இருந்து போற ஆட்களுக்கு அங்கால போக தேவை. இந்த ப்ராக்டிக்கலி நாங்களும் யோசிக்கக்குள்ள, இப்ப நாங்க இவரத்த ரூம்ல இருக்கக்குள்ள எங்களுக்கு அங்க போட் இருக்கு. ஆனா அவங்க பொதுமக்களுக்கு அதை இந்தால உண்டாங்க. கிண்ணியடியில பிரம்படி தீவுல ஒன்று இருக்கு. அப்ப அதையும் நாம இந்த இந்த இதுல மூன்றுல ஒன்று அங்க மாத்தி விடுவோமே.
கண்டக்ட் பண்ணிட்டே இருக்காங்க அவங்க.
ஆ இல்ல அந்த போட் அனுப்புறதுக்கு தான் அவங்க போட் அனுப்புறதுக்கு ஒரு ஏற்பாடு செய்தாருன்னு இருக்கு. சரிதானே? Right, thank you very much. உங்க நம்பர் என்ன?
ஆமிரவி இவர் அவங்க நிற்பாரு நீங்க நடப்போம் எங்க அவங்க அங்க நிற்பாரு.
ஆமி அவர் ரன் பண்றது
போறாங்க ஜாக்கெட் போடுங்க எல்லாரும். நான் உள்ளுக்கு
ஜாக்கெட் இருக்கா எல்லாருக்கும்?
இரிப்பாட்டி கொண்டு வாங்க. நான் உங்களுக்கு இரிப்பாட்டி
ஜாமியன் வாங்க, செருப்பு கலவுனா ஆறு செருப்பு கலவனா
நிக்கிற சார். சனங்களை கொஞ்சம் அந்த இடிப்பாட்டி பாதுகாப்பு கொண்டு வர்றதுக்கு இது நம்மடா சிவில் நாங்க கொண்டு காலையில காலை அடிச்சோம்.
இது இது ஓடுறதா இருக்கு சிவில். அப்ப அவங்க என்னதுக்கு இருக்காங்க?
இவங்க சார் அந்த சனங்களை இடிப்பாட்டி பாதுகாப்பு ஐயோ அந்த உள்ளுக்கு ஜாக்கெட்டை போட்டு அது சொன்னா அம்மா சொன்னா சார் கொஞ்சம் கேட்காதுகள்.
சும்மா எதுக்கும் எதுக்கும் நல்ல ஆ அவங்க பயம் தான்.
இவங்க நின்று கொஞ்சம் ஓ அது சார் அந்த ஓ ஜனங்களை சார் இந்த பிள்ளைகளை தூக்கி விட்டு வேலை ஆட்கள் வந்தா தூக்குறது,
கொண்டு வர வேலையெல்லாம் செய்வாங்க.
ஆ
இந்த போட்டை பதிச்சு பிடிச்சி இறங்க வைக்கிறது.
இவ்வளோ நம்மளோட ஆஃபீஸாக
ஃபுல்லா நிக்கிறாங்க.
இதுல மோட்டர்
எல்லாம் கிளியர் தானே? அவங்க கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டாங்க.
ஓ அவங்க ஃபுல்லா வச்சு கொண்டு சார். ஒடிஞ்சு அவங்களா வேணாண்டு கொண்டு வாங்கன்னு சொன்ன பிறகுதான் சார் ஸ்ரீலங்கா கொண்டு சார்.
ஆ அது டீசல் டீசல் மட்டும் கொடுக்கணும்.
ஓ அது மண்ணெண்ணெய் அடிச்சு சார் அங்கேயும் கொண்டு கொடுத்து ஒரு கிண்ணி அடிக்கு வர கொஞ்சம் கஷ்டம் பண்ணா இந்த வாகனத்துல
சந்திராசனா சார் சொன்னீங்களா?
பிறகு வரும். அப்ப அது வந்து வந்தா பிறகு நம்ம இது செய்யறதை விட ஏரியாவே இல்லாட்டி உங்களுக்கு தான் கஷ்டம்.
ஓ என்ன சார் விரும்ப மாட்டாங்க. அந்த நம்ம சொன்னு சொல்லுவாங்க.
சொன்னா சொல்லுவாங்க இல்லாம அது சரிதானே, யாரு விரும்ப ஸ்கூல்ல வந்து
வந்து வந்து டாய்லெட் எனக்கு வெளியே
போகணும் வந்து நான் நான் அப்படி அந்த மாவடி வெம்பு உங்களுக்குள்ள வேலை தானே என்ன செங்கல் அங்கேயும் அங்கே ஸ்கூலுக்கு போக போறாங்களா? நம்பிடுறாங்க இன்னும் வரல. அதையும் பார்க்காம எனக்கும் விருப்பம் தான், வடிவா வீட்டு இருக்கலாம் ஜாலியா. Uh, meet anybody who comes. They just want positions. They uh, actually does useless fellow. Yeah. அனுப்பாதீங்க.
நாங்க நாங்க
இல்ல இங்க அனுப்புறானே பிறகு.
நான் தானே டிரைவர்.
ஆற இல்ல.
ஆமா.
Okay, hello. Sorry. ஆனா என்னண்டா பொதுவா அவசர தேவைக்கு அங்கால போறதுக்கு வாரத்துக்கு செய்யலாம்.
ஹலோ, நான் இங்கே வேலையாக நிற்கிறேன்.
அதுக்கு இல்ல வெள்ளம் வந்து என்ன இல்ல என்ன இல்ல என்னண்டாலும் அவசர அவங்களுக்கு
வெள்ளம் வந்து பாக்குறேன். அது வேற பாதையில வந்து போயிடாது. அப்ப இதால போறதுன்னா இல்ல ஒரு ஜனம். அப்ப அந்த அதை போயிடாம இருக்கலானே எல்லா வயலுக்கு வந்து மற்ற இன்னொன்று போட்டா நான் சொல்றேன், நான் கட்டாயம் வந்து உறுதிப்படுத்திடாது.
ஆ
இன்னொன்று போட்டா ஓரளவு தான் பிடிக்கும்.
பயனாளியா வந்திருக்கீங்களா இல்லாட்டி பயணியா வந்திருக்கீங்களா இல்லாட்டி வ- வ- வட்டார இருக்கிற அரசியல்வாதியா வந்திருக்கீங்களா இல்லாட்டி முஸ்பாத்தி வாங்க வந்திருக்கீங்களா என்ன விளக்கம்?
அதை ரெண்டுக்கும் சேர்த்து
அவர் பயணி இன்றைக்கு அவர் ஸ்கூலுக்கு போக வந்தால்.
இல்ல சரி என்ன
அங்கால எந்த தடையும் இல்லை, நேராக போய் கொண்டு இருப்பாங்க. வேற ஒரு பிரச்சனையும் இல்லை.
இல்ல நான் என்ன நான் வாரதும் போறது தானே நீ வரவேற்பெல்லாம் இது செய்யறதா சரியில்லை.
ஏன் சரி சார், நாங்க செய்யதானே ஆகணும், நீங்க வரத்தான் வேணும்.
அப்ப நீங்க விரும்பினா செய்யுங்க. நீங்க நீங்க சொன்னா வாரம் அது என்ன?
வரத்தான் வேணும்.